இந்த ஏழை பொண்ணு பாத்திரம் விளக்கிட்டு இருக்கும்போது அதை பார்த்து அவங்க மாமியாரும் நல்லா விளக்கி வச்சிருந்த பாத்திரத்துல எடுத்துட்டு வந்து இதே விளக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போறாங்க. அந்த பொண்ணு விளக்கி முடிச்சுட்டு துணியெல்லாம் துவைக்கலாம்னு சொல்லிட்டு போகும்போது அப்ப அவங்க நாத்தனாரும் அதை பார்த்துட்டு நீ என்ன துணியா துவைக்கிறேன்னு சொல்லிட்டு நல்லா இருக்க துணியெல்லாம் எடுத்துட்டு வந்து அந்த துணியை துவைக்க சொல்றாங்க. அப்ப அந்த பொண்ணும் சொல்றா, ஏமா நீ சும்மா தானே இருக்க, நீயே துவைக்கலாம்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு அந்த பொண்ணு தும்முறா. அப்ப நீங்க வீட்டுல இருந்தே வாஷிங் மிஷின் கொண்டு வந்திருக்கணும், நீங்க தான் துவைக்கணும்னு சொல்லும் போது அந்த பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த துணியெல்லாம் துவைச்சு முடிக்கிறா. அடுத்த நாள் இவங்களும் சாமி கும்பலான்னு சொல்லிட்டு குடும்பத்தோட ஒரு வீட்டுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டு அந்த பொண்ணு வெளியே வரும்போது சாவியை மறந்துட்டா. சரி அவங்க அத்தை கிட்ட போய் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு போகும்போது அவங்க அத்தை இந்த பொண்ணை பத்தி தப்பு தப்பா பேசுறாங்க. ஒரு பிச்சைக்கார குடும்பத்துல இருந்து மருமகளை எடுத்துட்டேன், ஒண்ணுமே கொண்டு வரல, என்ன பண்ண போறேன்னு தெரியலன்னு சொல்றது அந்த பொண்ணு கேட்டு மனசு உடஞ்சு போயிடுறா. அவங்களும் கிளம்பும் போது அந்த பொண்ணு பேசுறதையும் கேட்டுறாங்க. அந்த பொண்ணு அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காம அந்த அத்தை கிட்ட சாவியே வாங்கிட்டு அழுதுகிட்டே வீட்டுக்கு வராங்க. அப்ப அவங்க கணவர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது ரொம்ப கோவமா வந்து உட்காந்துருக்காரு. அவங்க அம்மாவும் என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நீங்க சொத்தெல்லாம் சேர்த்து வச்சிருந்தீங்கன்னா நான் எதுக்கு ஒருத்தங்க கிட்ட போய் கை கட்டி நிக்க போறேன்னு சொல்லிட்டு கேட்கும் போது இதாண்டா சாக்குன்னு சொல்லிட்டு பொண்டாட்டி வரும்போது என்ன கொண்டு வந்தா அவ வீட்டுல சொத்து இருக்குல்ல போய் வாங்கிட்டு வர சொல்றேன்னு சொல்லிட்டு ஏத்தி விடுறாங்க. அதனால அவரும் போயிட்டு போய் சொத்து வாங்கிட்டு வான்னு சொல்லும் போது அந்த பொண்ணு என் தங்கச்சிக்கு இப்பதாங்க கல்யாணம் முடிஞ்சிருக்கு, இப்ப எங்க அப்பா கிட்ட சுத்தமா காசு இல்ல, காசு வந்தானே கொடுக்குறேன்னு சொன்னாலும் அவர் கேட்காம அந்த பொண்ணை அடிச்சு வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுறாரு. அந்த பொண்ணு இதுக்கு மேல வாழக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போய் சூசைட் பண்ணிக்கிறா.